எடுப்பு சாப்பாடு மட்டும்தான், நீ எடுத்துட்டு தான் போகணும். இந்த காசையும் ஒரு பாத்திரத்தையும் அங்க வச்சுட்டா அவன் காசை தண்ணி தெளிச்சு எடுத்துக்கிட்டு பாத்திரத்துல அதை ஊத்துவான், நீங்க எடுத்துட்டு போய் தான் சாப்பிடணும், உள்ள உட்கார்ந்து சாப்பிடறதுக்கு அனுமதி இல்லை. இப்ப பிராமணால்னு போட்டுக்கிறது எங்களுக்கு சட்டத்துல இருக்கு. ஏன்னா மற்ற எல்லா மதமும் மதம் மட்டுமே, தீண்டாமை தான் ஒழிக்கப்படணும், சாதி ஒழிக்கப்படக்கூடாது. அப்ப காந்தி இருக்கு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை புறா கால்ல கட்டிட்டு அந்த புறா கால்ல இருக்கிற அந்த சட்டத்தை கொளுத்திட்டு புறாவை பறக்க விட்டுருக்காங்க. திருச்சியில இருக்கிற தோழர்கள் தோரணமா ஊரெல்லாம் கட்டிட்டு அப்படியே தோரணத்தை கொளுத்திட்டே போயிருக்காங்க. இங்க அஞ்சலையம்மாள் மணச்சநல்லூர் அப்படின்ற ஒரு ஊரை சேர்ந்த ஒரு நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிற ஒரு அஞ்சலையம்மாள் தன் கூட வந்து நிறைய பெண்களோட சேர்த்து நிறைமாத கர்ப்பிணியாக அவங்க போய் அந்த சட்டத்தை கொளுத்துறாங்க. கொளுத்துற உடனே அவங்கள தூக்கிட்டு போய் லால்குடி கிளை சிறையில அடைக்கிறாங்க. ரெண்டரை வயசு குழந்தைய, கை குழந்தைய கையில வச்சுக்கிட்டு தனி ஆளாக சட்டத்தை கொளுத்துறாங்க. தனி ஆளாக சட்டத்தை கொளுத்துறாங்க. ராஜமாமா கொளுத்தி அவங்கள வந்து கைது பண்ணி கொண்டு போயிட்டாங்க. அவங்க கணவர் வந்து ரயில்வே துறையில வேலை பார்க்கிறாரு. இந்த ரயில்வே துறையில வேலை பார்க்கிற அந்த கணவர்கிட்ட அங்க இருக்கிற ஒரு பார்ப்பன அதிகாரி கேட்கிறான், மனைவி டெபுட்டி ஜனார்த்தனம் வந்து பெரியார் இயக்கத்துல ஒரு மிக முக்கியமான பேச்சாளர், போராளி, எழுத்தாளர், நிறைய விஷயங்கள் எழுதியிருக்காரு. அவங்க மனைவி அவங்க ஜெயிலுக்கு போயிட்டு அவங்க ஜெயில முழுக்க முழுக்க ஐம்பது பேர் சென்னை வேலூர் சிறையில ஐம்பது பெண்கள் நாங்க இருந்தோம்னு சொல்றாங்க. பெரியார் முன்னெடுத்த போராட்டங்களை பெரியார் தீர்மானிக்கவில்லை, எதிரிகள் தான் தீர்மானிக்கிறார். பெரியார் வந்து இந்த போராட்டத்தை பண்ணணும் அப்படிலாம் இல்ல. பெரியார் எடுத்துன எல்லா போராட்டமும் வித்தியாசமான போராட்டம் தான். பெரியார் எடுத்துற எல்லா போராட்டமும் யாருமே ப்ரிடிக்ட் பண்ணாத போராட்டங்கள். ஆனா அந்த ப்ரிடிக்ட் பண்ணாத போராட்டங்களை கையில் எடுப்பதற்கு காரணமாக இருந்தது எதிராளியாக இருக்கிற வைதீகத்தை நம்புகிற, சாதியை நம்புகிற, சாதியை பரப்புகிற இந்த கூட்டம் தான் பெரியாரை அந்த ஆயுதங்களை கையில் எடுக்க வைத்திருக்கிறது. நீங்க ஐம்பத்தி ஏழுக்கு முன்னாடி நிறைய போராட்டம், ஐம்பத்தி ஒண்ணுல வடநாட்டு சுரண்டல் தடுப்பு மறியல் போராட்டம் ஒண்ணு நடத்துறாரு. வடநாட்டுல இருக்கிற முதலாளிகள்லாம் அவன் நெஞ்ச துணியை கொண்டாந்து இங்க கடை விரிக்கிறான், இங்க இருக்கிற ஏழையனுடைய வாழ்க்கை வந்து கேள்விக்குறியாகுது, நெசவாளருடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகுது. இதை எப்படி பாக்குறான்னா, வடநாட்டுல இருந்து வந்தா வசதி, இங்க இருந்தா தாழ்ச்சி, வடநாட்டுல இருந்து வர துணி வசதியான துணி, இங்க கையில நெஞ்ச துணி தாழ்ச்சியான துணி என்று இந்த பாகுபாடு இருக்கிறது. இதை நீக்குவதற்காக, இதை ஒழிப்பதற்காக வடநாட்டு சுரண்டல் தடுப்பு மறியல். இந்த வடநாட்டுல இருந்தா கோயங்கோ வந்து இங்க பத்திரிகை நடத்துறான், இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை நடத்துறான். அந்த பத்திரிகையில வெறும் புராண இதிகாச மூட நம்பிக்கைகளை இந்த மக்கள் கிட்ட பரப்புறான்னு சொல்லி வடநாட்டு சுரண்டல் தடுப்பு மறியல் போராட்டத்தை பெரியார் நடத்துறார். அப்படியே வாங்க, ஐம்பத்தி ரெண்டு பிள்ளையார் சிலை உடைப்பு போராட்டம். நீங்க இத்தனை சாமி இருக்கு, பெரியார் ரெண்டே ரெண்டு சாமியை கையில் எடுத்து கையில் எடுத்திருக்காருங்க, பிள்ளையாரு ராமரும்.
பிள்ளையாரும் ராமரும் சிவன் இருக்குது, என்னென்னமோ ஆயிரத்தி எட்டு சாமி இருக்குல்ல, ஆயிரத்தி எட்டு சாமிகளுக்கு நடுவுல பெரியார் ஏன் இந்த ரெண்டு சாமியை மட்டும் கையில எடுத்திருக்காருன்னு நினைச்சு பாருங்க. இந்த போராட்டத்துக்கு பிறகு, பெரியாருக்கு பிறகு இந்தியாவிலே இந்த ரெண்டு கடவுளின் பேரால் தான் மிகப்பெரிய கலவரம் நடந்திருக்கிறது. ராமரின் பேராலும் பிள்ளையாரின் பேராலும் தான் மிகப்பெரிய கலவரம் நடந்திருக்கிறது. இது ஐம்பதுகள்ல ஒரு மனுஷன் ப்ரிடிக்ட் பண்ணி அந்த ரெண்டு கடவுளும் ஒன்றும் இல்லை என்று ஒன்றை உடைத்து ஒன்றை எரித்து போராட்டத்தை பெரியார் கைது. நீ யோசித்து பாருங்க, வேற கடவுளே இல்லாம பெரியார் எப்படிங்க இதை ப்ரெடிக்ட் பண்ண முடியும்? இதை ப்ரெடிக்ட் பண்ணி இவங்க ரெண்டு பேரையும் எடுக்கிறாரு. ராம ஜென்ம பூமின்னு இவ்வளவு பெரிய கலவரம், பிள்ளையார் சிலை ஊர்வலம் என்று இவ்வளவு பெரிய கலவரம், இந்த ரெண்டத்தையும் பெரியார் முன்னாடியே சொல்லிட்டார். இந்த ரெண்டையும் ஒழிச்சிருந்தா இந்த ரெண்டு கலவரமும் இல்லை. இந்த ரெண்டையும் ஒழிச்சிருந்தா இந்த மத கலவரம் இங்கே இல்லை. இந்த ரெண்டையும் ஒழித்திருந்தால் இஸ்லாமியர்களை வேறு மாதிரி பார்க்கிற பார்வை இங்கே வந்திருக்கார். இதை பெரியார் அப்பவே ப்ரெடிக்ட் பண்றார். அப்படியே வாங்க, குலக்கல்வி திட்டம் ஐம்பத்தி நாலு. குலக்கல்வி திட்டம் என்பது சாதி சாதியை பாதுகாக்கிற ஒரு குறிப்பிட்ட சாதி மட்டும்தான் படிக்கணும், ஒரு குறிப்பிட்ட சாதி மட்டும்தான் வந்து இங்கு எல்லா பதவிகளிலும் இருக்கணும், மீதி அத்தனை சாதிகளும் குலத்தொழில் செய்ய வேண்டும் என்று மிக நாசுக்காக மாடர்ன் பிரைமரி எஜுகேஷன் சிஸ்டம் என்கிற பெயரிலே ஒரு கல்வி திட்டத்தை கொண்டு வருகின்ற பொழுது அது மாடர்ன் பிரைமரி எஜுகேஷன் சிஸ்டம் இல்ல, அது குலக்கல்வி திட்டம் என்று அந்த வார்த்தையை காயின் பண்ண ஒரு பெரியார். அது குலக்கல்வி திட்டம் என்று காயின் பண்ண ஒரு பெரியார். இதுவும் சாதி எதிர்த்துதான். இந்த போராட்டத்தை கையில் எடுப்பதற்கு குலக்கல்வி திட்டம் என்று ராஜாஜி கொண்டு வந்த அந்த கல்வி திட்டம் தான் காரணம். அப்படியே இங்க வாங்க, பிராமணால் கஃபே ஐம்பத்தி ஏழு. பிராமணால் கஃபேன்றது என்னது? பிராமணால் ஹோட்டல்னு இருக்கு. இதை பெரியார் வந்து நாற்பதுகள்ல இருந்தே பண்றார். ரயில்வே கேன்டீன்கள்ல ரெண்டா இருக்கும். ரயில்வே கேன்டீன்ல பிராமணால் அமரும் இடம், இதரால் அமரும் இடம் என்று ரெண்டா இருக்கும். ஐம்பது சதவீதம் ரெண்டா பிரிச்சு மூணு சதவீதம் இருக்கிறவங்க உட்கார்றதுக்கு ஒரு இடமோ பாதி இடமோ, தொண்ணூத்தி ஏழு விழுக்காடு இருக்கிறவங்க உட்கார்றதுக்கு பாதி இடமும் என்று இருந்திருக்கிறது. அதுல இந்த தொண்ணூத்தி ஏழு சதவீதம் உட்கார்றதுக்கான பாதி இடம் இருக்கு. அங்கதான் எச்சில போடுற இடம், கை கழுவுற இடம், எல்லா இடமும் எங்க ரயில்வேஸ்ல இருக்குது. நண்பர்களே, நாற்பத்தி ஒண்ணு சபாபதினு ஒரு திரைப்படம் வந்தது, கே ஆர் ராமச்சந்திரன் நடித்த படம். அந்த படத்துல இதை காட்டுறாங்க. அந்த படத்துல இது இது வருது. இதை எதிர்த்து முதல் முதல்ல பெரியார் தான் பொதுத்துறை நிறுவனமாக இருக்கிற ரயில்வே துறையில இந்த பாகுபாட்டை பெரியார் முதல்ல ஒழிக்கிறார். இந்த பிராமணால் இதரால் என்ற பாகுபாட்டை முதல்ல ஒழிக்கிறார். அது அப்படியே ஹோட்டல்ல வந்துருச்சு, ரயில்வேல ஒழிஞ்சு போச்சு, ஹோட்டல்ல கொண்டு வந்துட்டான். ஹோட்டல் முழுக்க அவன் தான் நடத்துறான், அவன் தான் நடத்துறான். அப்ப அந்த ஹோட்டல்ல பிராமணால் கஃபேன்ற ஹோட்டல்ல தொடக்கத்துல பிராமணர் அல்லாத யாரும் உள்ள போய் உட்கார்ந்து சாப்பிடறதுக்கு அனுமதி கிடையாது. எடுப்பு சாப்பாடு மட்டும்தான். நீ எடுத்துட்டு தான் போகணும். இது காசையும் ஒரு பாத்திரத்தையும் அங்க வச்சுட்டா அவன் காசை தண்ணி தெளிச்சு எடுத்துக்கிட்டு பாத்திரத்துல அதை ஊத்துவான், நீங்க எடுத்துட்டு போய் தான் சாப்பிடணும், உள்ள உட்கார்ந்து சாப்பிடறதுக்கு அனுமதி இல்லை. அதற்கு பிறகு நண்பர்களே, அதற்கு பிறகு ஹோட்டல்ல பிராமணர் தனியா உட்காரத்துக்கு மற்றவங்க தனியா உட்காரத்துக்குமான பிரிவும் இருக்கு. இதை எதிர்த்துக்கு முன்னாடி பெரியார் சொல்றார், பிராமணால் என்கிற பெயரை நீக்குங்கள் அப்படின்னு சொல்றார். ரைட். இப்ப வந்து பெரியார் இதை சொல்லும் போது சட்டத்தை எரிக்கணும்னா பெரியார் யோசிக்கல. இப்படி நீக்குங்கள் என்று சொல்லுகிற போது அவன் சொல்றான், அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நாங்கெல்லாம் அப்படியெல்லாம் எடுக்க முடியாது, ஏன்னா சட்டத்துல எங்களுக்கு அதுக்கான ப்ரொவிஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி அவன் சட்ட ப்ரொவிஷன் பதிமூணுல ரெண்டு, அப்புறமா இருபத்தஞ்சுல ஒண்ணு, இருபத்தி ஒன்பதுல ஒண்ணு ரெண்டு, முன்னூத்தி அறுபத்தி எட்டு இந்த பிரிவுகள்லாம் காட்டுறான். அதுல இருபத்தஞ்சுல ஒண்ணு சொல்லுது, மக்கள் அனைவரும் மனசாட்சி சுதந்திரத்துக்கு எம்மதத்தையும் தழுவுதல், அனுஷ்டித்தல், பரவ செய்தல் இவை பற்றிய உரிமைக்கு சமமான பாத்தியதை உரியவர்கள் அப்படின்னு சொல்றான். ஒரு மதத்தை பின்பற்றவும் அனுசரிக்கவும் பரப்பவும் மனிதர்களுக்கு உரிமை இருக்கு அப்படின்னு சட்டத்துல இருக்கு. இப்ப பிராமணால்னு போட்டுக்கிறது எங்களுக்கு சட்டத்துல இருக்கு. ஏன்னா மற்ற எல்லா மதமும் மதம் மட்டுமே, கடவுள் கடவுள் நம்பிக்கை. இந்து மதம் மட்டும்தான் சாதிதான் இந்து மதம், இந்து மதம் தான் சாதி. சாதியையும் மதத்தையும் பிரிக்க முடியாதது இந்து மதம். அப்ப பிராமணால்னு போட்டுக்கிற உரிமை மதத்துல கொடுக்குது. இந்த மதம் எனக்கு சாதியாக இருக்குது, அதனால நான் பிராமணால்னு போட்டுக்கிறேன் அப்படின்னு அவன் சொல்றான். பெரியார் சொல்றான், நீ பிராமணால்னு போடாத, அது எங்களை சூத்திரர்னு சொல்லுது. பெரியார் ஒரு ரொம்ப நல்ல இதுவான உதாரணம் சொல்றாரு. ஒரு தெருவுல பத்து வீடு இருக்குது, ஒரு வீட்டு வாசல்ல மட்டும் இது வந்து பத்தினி தெரு அப்படின்னு போட்டா மற்றவங்க எல்லாம் என்னன்னு இருக்குதோ அந்த மாதிரிதான் நான் பிராமணால்னு போட்டா மற்றவங்க எல்லாம் சூத்திரர்னு சொல்லுது, நீ இதை எடுத்துரு என்று சொல்லுது. நண்பர்களே, அப்பதான் அவன் சொல்றான் சட்டத்திலே இடம் இருக்குது அப்படின்றான். அப்போ பெரியார் சொல்றாரு, அப்ப சட்டத்தை எரிப்போம், நீ சட்டத்துல இருக்குதுன்னு சொல்றல, அப்ப சட்டத்துல எரிக்கலாம். சரி, அவன் முரளிஸ் கஃபே ஓனர் சட்டத்துல இருக்குதுன்னு சொன்னான். ராஜாஜி சொல்றாரு, காந்தியே சொல்லிட்டாருங்க, தீண்டாமை தான் ஒழிக்கப்படணும், சாதி ஒழிக்கப்படக்கூடாது, அப்ப காந்தியை எரிக்கணும்னு சொல்றான். காந்தி படத்தை எரிக்கணும், சரிங்களா? தேசத்திலே இருக்குது, அப்ப தேசியத்தை எரி, தேசியத்தை எரி. இப்ப இந்தியாவுல இது வந்து இறையாண்மை, இந்த இறையாண்மை வெங்காயமே எனக்கு வேண்டாம், எனக்கு தனி தமிழ்நாடு வேணும் அப்படின்னு பெரியார் சொல்றார். நண்பர்களே, பெரியார் கேட்ட தனி தமிழ்நாடுன்றது இந்த வடவேங்கடம் தென்குமரி இந்த தனி தமிழ்நாடு இல்ல, நீங்க அப்படி புரிஞ்சுக்க கூடாது. பெரியார் சொல்றாரு, எனக்கு தஞ்சாவூர் அளவுக்கு இடம் இருந்தா கூட போதும், சின்ன எனக்கு எனக்கு விஸ்தாரணத்தை பற்றி அக்கறை கிடையாது. நான் சொல்லுகிற இந்த தனி தமிழ்நாட்டில் எந்த சாதி பாகுபாடும் கிடையாது. சமத்துவமாக மனிதர்களாக அறிவு சார்ந்த சமூகம் வாழுகிற ஒரு சின்ன ஊரே இருந்தா போதும் டாக்டர்.
நாம நினைச்சுக்கிறோம் பெரியார் தனி தமிழ்நாடு, இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டை பிரிக்க சொன்னார். அந்த வெங்காயம் இல்ல பெரியார் சொன்னது. சாதியற்ற சமத்துவமான ஒரு கிராமம் போதும், அதை இந்த ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் முன்னுதாரணமாக காட்டுவதற்கான தனி தமிழ்நாட்டை தான் பெரியார் கேட்கிறார். அப்ப நீங்க சொல்லுங்க, பெரியார் ப்ரெடிக்ட் எடுத்த போராட்டம் எல்லாம் நாம ப்ரெடிக்ட் பண்ண முடியாத போராட்டங்கள். ஆனா அந்த போராட்டங்களை எல்லாம் எடுப்பதற்கு காரணமாக இருந்தவர்கள் பார்ப்பனர்கள், வைதீகர்கள், சனாதனத்தை பின்பற்றுகிறவர்கள் தான். சட்டத்தை எரிக்கிறதுக்கும் அவன் தான் காரணமா இருக்கான். காந்தி படத்தை எரிக்கிறதுக்கோ தேசிய கொடியை எரிக்கிறதுக்கோ இது எல்லாத்துக்கும் காரணமாக அவன் தான் இருக்கிறான். அப்ப நீ எடுக்க வேண்டிய ஆயுதத்தை எதிரிதான் தீர்மானிக்கிறான் என்பதற்கு மிகப்பெரிய சாட்சி பெரியாரிய போராட்டங்கள். ரைட். இப்ப ஐம்பத்தி ஏழுல பெரியார் சட்ட எரிப்பை அறிவிக்கிறார். அறிவிச்ச உடனே இந்த தோழர்கள்லாம் பேசும்போது சொன்னாங்க, எந்த தண்டனையும் இல்லை, சட்டத்தை எரிப்போம், டைம் கொடுக்குறார், பதினஞ்சு நாள் கெடு கொடுக்குறோம், பதினஞ்சு நாளுக்குள்ள இந்த சரத்தை நீங்க எடுத்துடணும் அப்படின்னு பெரியார் கெடு கொடுக்குறாரு. கெடு கொடுத்த உடனே சட்டமன்றத்துல மனோஜ் சொன்ன மாதிரி ஒரு பெரிய விவாதம் நடக்குது. விவாதத்துல இந்த வார்த்தையை அண்ணாதான் திரும்ப திரும்ப சொல்றார், பெரியார் ஒன்னு சொல்லிட்டா அதை செய்தே தீர்வார். இல்ல ஒரே ஒரு தீர்வு தான், உட்கார்ந்து பெரியார்ட்ட பேசு, இது மட்டும்தான் தீர்வு. பெரியாரோடு உட்கார்ந்து பேசுங்கள், மற்றபடி நீங்க கொண்டு வர எந்த கடுமையான சட்டத்தினாலும் பெரியாரை அடக்கிவிட முடியாது, பெரியாருடைய போராட்டங்களை அடக்கிவிட முடியாது. எனவே பெரியாரோடு உட்கார்ந்து பேசுங்கள் என்று சொல்லுகிறார். ஆனால் அன்னைக்கு இருந்த அந்த அரசு, அன்னைக்கு இருந்த சட்ட அமைச்சர் திரு பக்தவச்சலம் அதுக்கு அவர் தயாராவே இல்லை. சட்டத்தை கொண்டு வந்தா மக்கள் பின்வாங்கிடுவாங்கன்னு சொல்லி மூன்று ஆண்டு கடுங்காவல் தண்டனை, தேசிய சின்னங்கள் அவமதிப்பு தடை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு என்று இந்தியாவிலேயே முதல் முதலாக ஒரு சட்டத்தை அவர்கள் கொண்டு வருகிறார்கள். இந்த சட்டத்தை, இந்த சட்டம்ன்றது என்னது? தீர்ப்பு. இந்த இதுல பங்கேற்றீங்கன்னா உங்களுக்கு என்ன தண்டனை என்ற தீர்ப்பு. இந்த தண்டனை அறிவித்த பிறகு பத்தாயிரம் பேர் பங்கேற்றிருக்கிறார்கள். பத்தாயிரம் பேர் பங்கேற்று மூவாயிரம் பேர் சிறையில் சேர்ந்திருக்கார்கள். இந்த பத்தாயிரம் பேர் பங்கேற்றாங்கல்ல, இந்த பத்தாயிரம் பேர் சும்மா எல்லாம் சட்டத்தை எரிக்கலங்க, சும்மா எல்லாம் சட்டத்தை எரிக்கல. சிதம்பரத்துல இருக்கிற தோழர்கள் என்ன பண்ணிருக்காங்க, புறா கால்ல சட்டத்தை கட்டிட்டு கொளுத்திட்டு புறாவை பறக்க விட்டுருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை புறா கால்ல கட்டிட்டு அந்த புறா கால்ல இருக்கிற அந்த சட்டத்தை கொளுத்திட்டு புறாவை பறக்க விட்டுருக்காங்க. திருச்சியில இருக்கிற தோழர்கள் தோரணமா ஊரெல்லாம் கட்டிட்டு அப்படியே தோரணத்தை கொளுத்திட்டே போயிருக்காங்க, தோரணத்தை கொளுத்திட்டே அப்படியே போயிருக்காங்க. சரிங்களா? அப்ப இப்படி ஒவ்வொரு இடங்கள்லயும் அப்புறம் நிறைய பேரு அவளை கண்டுக்கலையா, சட்டத்தை எரிச்சு அது ஒரு கவர்ல போட்டு பக்தவச்சலத்துக்கு கடிதமா அனுப்பி இருக்கிறாங்க. ஏன்னா பெரியார் சொல்றாரு, சட்டத்தை எரியுங்கள், சாம்பலை அமைச்சருக்கு அனுப்பி வையுங்கள் என்று பெரியார் கட்டளையை அப்படியே ஏற்று பக்தவச்சலத்துக்கு எல்லா ஊர்களிலிருந்தும் சாம்பல் வந்து வந்து சேர்ந்துருக்கு. சட்டத்தை எரித்த சாம்பல் வந்து சேர்ந்துருக்கு.
பெரியார் முன்னாடியே வந்து எரிப்பாருன்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. எங்க பெரியார் திடல்ல அறிவிப்பாருன்னு சொல்றாங்க. அதுக்கு அப்ப வந்து ராம் ஷெட்னு பேரு. ராம் ஷெட்ல பெரியார் அறிவிப்பாருன்னு அறிவிக்கிறாங்க. பெரியார ரெண்டு நாளைக்கு முன்னாடி கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ணப்ப பெரியாருடைய வாகனத்திலே வந்து குத்தூசி குருசாமி வண்டிக்குள்ள இருந்தே அந்த சட்டத்தை கொளுத்துறார். கொளுத்தி குத்தூசி குருசாமியை கைது செய்யறாங்க. இப்ப பெரியார் தான் வித்தியாசமா சிந்திக்கிறார்னா, புறா கால்ல கட்டி பறக்க விட்டு எரிக்கிறது, தோரணம் கட்டி எரிக்கிறது, எரிச்சு சாம்பலை அனுப்புறது, இந்த மாதிரியான போராட்டங்களை எல்லாம் பெரியாரிய தொண்டர்களும் மிக வித்தியாசமாக யாரும் யோசிக்காத மாதிரி இந்த போராட்டங்களை செய்திருக்கிறார். சரி, இதுல இன்னைக்கு நான் வந்து மிக முக்கியமா இந்த போராட்டத்தில் பங்கு, இதெல்லாம் நடந்துச்சு, இந்த வரலாறுகளை நீங்க அவசியம் படிங்க, இது பேசுறதுக்கு இன்னொரு நாள். இந்த போராட்டத்தில் பெருவாரியான பெண்கள் பங்கேற்றிருக்கிறார்கள், பெருவாரியான குழந்தைகள் பங்கேற்றிருக்கிறார்கள். நீங்க நிறைமாத கர்ப்பிணியாக ஒரு பெண் வந்து பங்கேற்றிருக்கிறாங்க. ஒரு மாசம் ரெண்டு மாசம் இடைவெளி, எட்டு மாதம் ஏழு மாத நிறை மாத கர்ப்பிணிகள் பங்கேற்றிருக்காங்க. பெண்கள் பங்கேற்று இந்த போராட்டங்களை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இன்னைக்கு பெண்ணுங்க வெளியில வராங்களா? இன்னைக்கு நம்ம மனைவிகளை கூட்டு வெளியில போறோமா? இன்னைக்கு எங்குமே பண்றதே இல்லையே. சரி, நான் ஒரு நான்கு ஐந்து பெண்களை மட்டும் பற்றி மட்டும் நான் சொல்லிட்டு முடிக்கிறேன் நண்பர்கள். நான்கு ஐந்து பெண்கள் பெண்கள் குடும்பமாக குடும்பம் குடும்பமாக இந்த போராட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். நம்ம நிறைய போராட்டத்துல பங்கேற்றிருப்போம், இல்ல வேடிக்கையாவது பார்த்திருப்போம். எங்கேயாவது நம்ம மனைவியை கூட்டு போய் வேடிக்கை பார்த்திருக்குமா? இல்ல நம்ம மனைவி போய் வேடிக்கை பார்க்கறதுக்கோ போராட்டத்தில் பங்கேற்பதற்கோ இவ்வளவு காலமான பிறகும் நாம தயாரா இருக்கிறோமா, நாம அனுமதிச்சிருக்கிறோமா அப்படின்னு யோசித்து பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல பெண்கள் போய் போராட்டத்துல பங்கேற்றிருக்காங்க, கர்ப்பிணிகள் போய் போராட்டத்துல பங்கேற்றிருக்காங்க. பெண்கள் மட்டும் இல்ல, கையில இருக்கிற ரெண்டரை வயசு குழந்தை, மூணு வயசு குழந்தை, நாலு வயசு குழந்தையும் கூட்டிட்டு போய் பங்கேற்று அந்த குழந்தையும் ஜெயில இருக்கு. அப்ப நிறைமாத கர்ப்பிணி தொடங்கி, குழந்தையோடு இருக்கிறவங்க தொடங்கி, குடும்ப பெண்கள் தொடங்கி, வயசானவங்க, வாலிபர்கள் என்று எல்லாருமே இந்த போராட்டத்துல பங்கேற்கிறாங்க. நண்பர்களே, இதுல ஒரு தோழர் Anjalai Ammal அப்படின்ற ஒரு தோழர், இன்னைக்கு சமீபத்துல என்னுடைய ஒரு சிறுகதை தொகுப்பு வந்தது. அந்த சிறுகதை தொகுப்புக்கு நான் மரத்தி அப்படின்னு பேர் வச்சிருந்தேன். அந்த மரத்தி அப்படின்ற சிறுகதை தொகுப்பு என்னன்னா, நான் வந்து மொரிஷியஸ் போயிருந்தேன். மொரிஷியஸ்ல அது உங்களுக்கு தெரியும், பிரெஞ்சு எல்லாரும் சேர்ந்து உருவாக்குன ஒரு தீவு அது. அந்த தீவுல வெறும் பிரெஞ்சுக்காரங்களுடைய அதிகாரிகளுடைய சிலை இருக்கு, பிரிட்டிஷோட சிலை இருக்கு, டச்சுக்காரங்களுடைய சிலையெல்லாம் இருக்கு. ஒரே ஒரு அடிமை சிலை இருக்கு, அது Anjalai Ammal அப்படின்ற ஒரு பெண்ணுடைய சிலை. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது பார்க்கும்போது. அந்த அம்மா நிறைமாத கர்ப்பிணியா இருக்கு. அந்த அம்மா அங்க கூலி உயர்வு கேட்டு போராட்டம் நடந்தது. அந்த போராட்டத்துல அது முன்னாடி போய் நின்று கேள்வி கேக்குது, அதை சுட்டு கொன்னுட்டாங்க. நிறைமாத கர்ப்பிணியை சுட்டு கொன்று விட்டார்கள். அந்த ஒரு அம்மாவுக்கு மட்டும் அங்க சிலை வச்சிருக்கான்.
மாதிரி நிறைமாத கர்ப்பிணியாக இருந்து இன்னைக்கு அவங்க செத்த பிறகு, அவங்க உயிர் கொடுத்த பிறகு பெண்களுக்கு கரும்பு தோட்டங்கள் நடந்த மிகப்பெரிய கொடுமைகள் முற்றிலுமாக தடுக்கப்பட்டிருக்குது. அதுக்கு அங்க இருக்கிற ஒரு அஞ்சலையம்மாள் காரணம். அந்த அஞ்சலை அம்மாளுக்கு அங்க இருக்கிற எல்லா பெண்களும் சேர்ந்து ஒரு சிலை வச்சிருக்காங்க. அது ஒரு அஞ்சலையம்மா. இங்க அஞ்சலையம்மாள் மணச்சநல்லூர் அப்படின்ற ஒரு ஊரை சேர்ந்த ஒரு நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிற ஒரு அஞ்சலையம்மாள் தன் கூட வந்து நிறைய பெண்களோட சேர்த்து நிறைமாத கர்ப்பிணியாக அவங்க போய் அந்த சட்டத்தை கொளுத்துறாங்க. கொளுத்துற உடனே அவங்கள தூக்கிட்டு போய் லால்குடி கிளை சிறையில அடைக்கிறாங்க. கிளை சிறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. கொஞ்சம் அதை வந்து கொஞ்சம் வந்து இதை இமேஜின் பண்ணி பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல கிளை சிறை எப்படி இருந்திருக்கும்? ஆஹ் ஒரு தோழர் எழுதியிருக்கிறாரு, நான் வந்து நாங்க கோவை சிறையில இருக்கும்போது காம்பவுண்ட் சுவர்லாம் கிடையாது, வேலி கூட கிடையாது. அதுக்கப்புறம் ராமகிருஷ்ணன் ஒரு போராட்டத்துல இருந்து விடுதலை ஆகி வரும்போது அவரை வரவேற்கிறதுக்கு போனப்போதான் அங்க கோவையில வந்து காம்பவுண்ட் கட்டியிருக்குதே நான் பார்த்தேன்னு ஒரு தோழர் வந்து இந்த சட்டேரி போராட்டத்துல சாட்சி சொல்லியிருக்காரு. அப்ப எந்த வாய்ப்பும் இல்லாத, எந்த தடுப்பும் இல்லாத ஒரு அவாந்தரமான இடங்கள்ல கட்டப்பட்ட கட்டடம் தான். ஏன் பத்தாயிரம் பேரை உள்ள எடுத்துட்டு போறேன்னா, பத்தாயிரம் பேரை உள்ள கூட்டு போறதுக்கு கட்டிட வசதி இல்ல. தோழர் சொன்னாரு மூவாயிரம் பேரை தான் வைக்க முடியும்னு மூவாயிரம் பேரை கொண்டு போயிருக்கலாம். அப்ப கிளை சிறையில எந்த வசதியும் இல்லாத இடத்தில் ஒரு பெண்ணுக்கு மறுநாளே பிரசவம் நடக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு நவம்பர் இருபத்தி ஆறு நாலு மணிக்கு அவங்க எரிச்சிருக்காங்க. மறுநாள் லால்குடி கிளை சிறையில் அஞ்சலை அம்மாளுக்கு குழந்தை பிறக்கிறது. குழந்தை பிறப்புன்றது இன்னைக்கு எவ்வளவு பெரிய விஷயம் நீங்க நினைச்சு பாருங்க. மருத்துவம், மருத்துவ மாடர்ன் மெடிசன் இன்னைக்கு பெரிய பீரியாடிக்கலா எல்லா டெஸ்டும் பண்ணி இதெல்லாம் பண்ண பிறகும் கூட மிக ஆபத்தான ஒரு நிலைதான் இன்னைக்கு இருக்குது. எழுபது வருஷத்துக்கு முன்னாடி என்ன வசதி இருந்திருக்கும்? இன்னும் சொல்ல போனா அப்ப மகளிர் சிறைன்னு ஒண்ணு தனியாவே இருந்திருக்க, ஆண்களோ சேர்ந்து இருக்கிற சிறை. அந்த சிறையில ஒரு பெண் குழந்தையை பெற்று அந்த குழந்தையை பெற்ற பிறகு ஏற்படுகிற அத்தனை உபாதைகளையும் சிறைக்குள்ளாகவே அந்த பெண் அனுபவித்திருக்கிறார். இது சொல்றதுக்கு முன்னாடி நான் ஒரு தகவல் சொல்றேன். நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லைங்களா, மன்னிப்பு எழுதி கொடுத்துட்டு போயிருங்க. அதுல இன்னொரு முக்கியமான ரெண்டு பேருக்கு ஒரு சலுகை கொடுத்தாங்க. ஒண்ணு குழந்தைகள், இன்னொன்னு பெண்கள். நீங்க தெரியாம வந்துட்டுக்கிறீங்க, நீங்க தெரியாம இந்த போராட்டத்துல பங்கெடுத்துட்டு இருக்கிறீங்க, நீங்க வந்து வீட்டுக்கு போயிருங்க மன்னிப்பு எழுதி கொடுத்து. நண்பர்களே, ஒரு குழந்தையும் ஒரு பெண்ணும் மன்னிப்பு எழுதி கொடுத்துட்டு வெளியில வரல, எல்லோருமே சிறைக்குள்ளாகவே இருந்து. இன்னொன்னு, இந்த அஞ்சலை அம்மாள் தனக்கு விதித்த ஒன்றரை ஆண்டு கால சிறையை தன்னுடைய அங்கே பெற்றெடுத்த குழந்தையோடு ஒன்றரை ஆண்டு காலமும் சிறைக்குள்ளாயே இருந்திருக்கிறார்.
என்ன வசதி இருந்திருக்கும்? நீங்க அதை ஒரு கற்பனை பண்ணி பாருங்க, எந்த இடத்துல அந்த பிரசவம் நடந்திருக்கும். அவங்களுக்கான இன்னைக்கு பெரிய, நான் சொன்னேன் ஒரு பானை தான் வந்து உங்களுக்கு கழிப்பறையா இருந்திருக்கு. அப்ப அவங்களுடைய கழிப்பு விஷயங்கள் எல்லாம், அவங்களுடைய அன்றாட உபாதைகளுக்கான விஷயங்கள் எப்படி இருந்திருக்கும்? அந்த சூழல்ல ஒரு பெண் மன உறுதியோடு தான் பெற்றெடுத்த குழந்தைய சிறை கதவையே பார்த்து, சிறை கதவே அதனுடைய முதல் உலகமாக இருந்து அதற்குள்ளாக வைத்துக் கொண்டு ஒரு குழந்தையை பெற்றெடுத்து வளர்த்த ஒரு பெண் இந்த மண்ணில் இருக்கு. ஒரு பெண் தன்னுடைய, நம்ம எல்லாம் சொல்லுவோம்ல, நான் கெட்டு போனா கூட என் பிள்ளை நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம்ல, நான் கெட்டாலும் என் பிள்ளை என்னவானாலும் இதற்குள்ளாகவே இருப்பது என்று பிள்ளையின் உயிரையும் பணையம் வைத்து ஒரு பெண் உள்ளே இருக்கு. அஞ்சலை அம்மா. கற்பனையே பண்ண முடியலங்க அந்த ஒரு விஷயத்த. ஏன்னா இந்தியால ஒரு குறிப்பிட்ட காலத்துல அதிகமாக நடந்த மரணங்கள் பிரசவ மரணங்கள் தான். பிரசவ மரணங்கள் தான் இங்க அதிகமா நடந்துச்சு. ஏன்னா அந்த வசதியே கிடையாது. இங்க வந்து குழந்தை திருமணம் இருந்ததுனால, மிக இளம் வயதுல எந்த மருத்துவ வசதி இல்லாததுனால, எல்லா சிம்டம்ஸுக்கும் கடவுள் காரணம் என்ற மூட நம்பிக்கை வளர்ந்திருந்ததுனால இங்க மருத்துவம் வளரவே இல்லை. இங்க அத்தனை மரணங்களும், இங்க சிஎம்சின்னு ஒரு மருத்துவமனை வேலூர்ல இருக்குல்ல, ஆசியாவிலேயே மிகப்பெரிய மருத்துவமனை. அந்த மருத்துவமனை உருவாவதற்கு மூன்று கர்ப்பிணிகளினுடைய மரணம் தான் காரணம். அப்ப இப்பேற்பட்ட ஒரு சூழலில் இன்றைக்கு அதுக்குள்ளாகவே குழந்தைய பெற்று எடுத்துட்டு, இன்னைக்கு நம்ம சொல்ற நாப்கின் வந்துருச்சு, நிறைய வசதிகள் வந்துருச்சு. ஐம்பத்தி ஏழு எதுவுமே கிடையாது, எந்த மருத்துவரும் கிடையாது, கைனகாலஜிஸ்ட் ஒரு தனி நபரே கிடையாது. சிறையில என்ன இருந்திருக்கும்? அதுக்குள்ளாக ஒரு பெண் அங்க குழந்தை பெற்று எடுத்திருக்காங்க. வேலூர் சிறையில ருக்மாபாய் அப்படின்ற ஒரு அம்மாவும் கோவிந்தம்மாள் அப்படின்ற ஒரு அம்மாவும் சிறைக்கு போய் ஒரு மாசத்துல ரெண்டு பேருக்கும் குழந்தை பிறகுது உள்ள. அவங்களும் மன்னிப்பு கேட்டோம், அவங்களும் நாங்க வெளியில போயிடுறோம், பரோல் போறோம், குழந்தைங்க வெளியில, அவங்களும் தங்களுடைய ஒட்டுமொத்தமான தண்டனையை உள்ள இருந்தே அனுபவிச்சிருக்காங்க. அவங்களுக்கு பேர் வச்சிருக்காங்க சிறை செல்வி அப்படின்னு பெண் குழந்தைக்கும், சிறை செல்வன் என்ற ஆண் குழந்தைக்கும் பேர் வைத்திருக்கிறார். அப்ப எவ்வளவு மன வைராக்கியத்தோட எவ்வளவு தெளிவோட ஒரு ஒரு பெண் இருந்திருக்கா. அந்த பெண் அப்படி இருப்பதற்கு அந்த ஆண் எவ்வளவு தெளிவானவனாக எவ்வளவு வெளிப்படையானவனாக இருந்திருக்கான்னு பாருங்களேன். நீங்க ராஜம் அம்மாள் அப்படின்னு சொல்லி, சாரி, அஞ்சலை அம்மாளுக்கு பிறகு ராஜம் அம்மாள் அப்படின்ற ஒரு அம்மா, அந்த அம்மா வந்து பேராளம் பூந்தோட்டம் அப்படின்ற கிராமம், அதாவது மயிலாடுதுறையில இருந்து திருவாரூர் போற வழியில இருக்கிற ஒரு ஊர் பேரு பேராளம் பூந்தோட்டம் அப்படின்ற ஒரு கிராமம். அந்த அம்மா ரெண்டரை வயசு குழந்தைய, கை குழந்தைய கையில வச்சுக்கிட்டு தனி ஆளாக சட்டத்தை கொடுத்துறாங்க.
தனி ஆளாக சட்டத்தை கொளுத்துறாங்க ராஜம் அம்மா. கொ- கொளுத்தி அவங்கள வந்து கைது பண்ணி கொண்டு போயிட்டாங்க. அவங்க கணவர் வந்து ரயில்வே துறையில வேலை பார்க்கிறார். இந்த ரயில்வே துறையில வேலை பார்க்கிற அந்த கணவர்கிட்ட அங்க இருக்கிற ஒரு பார்ப்பன அதிகாரி கேக்குறான், ஏ யோ பொண்டாட்டியை ஜெயிலுக்கு அனுப்பிட்டு நீ எல்லாம் வெளில இருக்கே, என்ன என் மனுஷன்? நம்ம சொல்லுவோம்ல, என்ன என் பொண்டாட்டியை பேச விட்டு வேடிக்கை பாக்குற? இப்போ ஒரு படம் ஒண்ணு வந்துச்சு, கட்டா குஸ்தி அப்படின்னு ஒரு படம் ஒண்ணு வந்துச்சு. அந்த படத்துல என்னடா பொண்டாட்டி அடிக்க விட்டு நீ வேடிக்கை பாக்குறேன்னு இப்ப பேசுறான், இப்ப சொல்றான். அப்ப அந்த பார்ப்பன அதிகாரி அவரை பார்த்து கேட்டிருக்கா, என்ன நீ வந்து பொண்டாட்டிய வந்து ஜெயிலுக்கு அனுப்புற அளவுக்கு நீ வளர்த்து வச்சிருக்கிற, நீ வெளியில இருக்கிற. அப்ப அவர் ஒரு பதில் ஒரு பதில் சொல்லியிருக்காருங்க அந்த அதிகாரியை பார்த்து, அது அவருடைய உரிமை, அது என் மனைவியுடைய உரிமை, அதை கேள்வி கேட்பதற்கு எனக்கு அதிகாரம் இல்லை என்று அந்த கணவர் சொன்னார். நீங்க எல்லாத்தையும் திரும்ப நினைச்சுக்கணும், எழுபது வருஷத்துக்கு முன்னாடி என் மனைவி கை குழந்தையோடு எரிச்சிட்டு ஜெயிலுக்கு போறதுன்றது அவங்களுடைய தனிப்பட்ட உரிமை, கணவனாக இருந்தாலும் அதில் தலையிடுவதற்கான எந்த அதிகாரமும் எனக்கு இல்லை என்று ஒரு மனிதன் பதில் சொல்லியிருக்கார். சரிங்களா? ராஜம் அம்மாள். அதுக்கப்புறம் மனோரஞ்சிதம் அப்படின்னு ஒரு அம்மா. ஆஹ் இதுக்கு முன்னாடி செண்பகவள்ளி அப்படின்ற ஒரு அம்மா. இது வந்து பேராளம் பூந்தோட்டம் அப்படின்ற கிராமத்துல நடக்குது. சரி, சென்னையில சென்னை அப்படின்ற ஊர்ல பூக்கடை போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னாடி செண்பகவள்ளி அப்படின்ற அம்மா கையில ஒரு கை குழந்தை, இன்னொரு கையில ஒரு நாலு அஞ்சு வயசு குழந்தை, ரெண்டு குழந்தையும் தூக்கிட்டு ஒரு பந்தத்தை கையில எடுத்துக்கிட்டு இன்னொரு கையில வந்து சட்டை அந்த நகலை வந்து கையில வச்சுக்கிட்டு நேரா வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னாடி தான் குழந்தைகள் பார்க்க, கையில இருக்கிற குழந்தை பார்க்க அந்த சட்டத்தை கீழே போட்டு கையில இந்த பந்தத்தை வச்சு அதை எரிக்கிறாங்க. கிராமத்துலதான் வெள்ளந்தியா பெரியாரை ஏத்துக்கிட்டாங்க, நகரத்துல எல்லாரும் ரொம்ப அறிவா இருந்திருக்காங்கல்ல, நகரத்தில் விழிப்புணர்வோடு. நகரத்தில் பூக்கடை போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னாடி ஒரு பெண்ணு கையில வந்து தீப்பந்தத்தோட குழந்தைய தூக்கிட்டு வந்து எல்லாரும் பார்க்க, பூக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னாடி போலீஸ்காரன் பார்க்க தீ வச்சு எரிச்சிருக்காங்க. எரிச்சிட்டு குழந்தையோட ஜெயிலுக்கு போயிருக்காங்க. அவங்களுக்கு தெரியும்ல, மூணு வருஷம் தண்டனை, நம்ம குழந்தையும் கையில இருக்குது, கையில ஒரு குழந்தை இருக்குது, எல்லாரையும் கூட்டு போவா, பரவாயில்ல, என் குழந்தை இருந்தது யாருக்குமே பெருசா இல்ல, என் உயிர் மட்டும் இல்லைங்க, இங்க நிறைய பேர் என் குழந்தைய காப்பாத்தினோன்னு தான் உயிரை கொடுப்பாங்க, என் குழந்தையும் சேர்ந்து என்னோடு தண்டனை அனுபவித்தாலும் இந்த சாதி இழிவு நீங்க வேண்டும் என்பதற்காக கை குழந்தையோடு பெண்கள் போய் நகரத்திலும் கிராமத்திலும் இந்த சட்டத்தை எரித்து விட்டு ஜெயிலுக்கு போயிருக்காங்க.
மனோரஞ்சிதம் அப்படின்ற ஒரு அம்மா, டர்பிடி ஜனார்த்தனம் அவங்களுடைய மனைவி. டர்பிடி ஜனார்த்தனம் வந்து பெரியார் இயக்கத்துல ஒரு மிக முக்கியமான பேச்சாளர், போராளி, எழுத்தாளர், நிறைய விஷயங்கள் எழுதியிருக்காரு. அவங்க மனைவி அவங்க ஜெயிலுக்கு போயிட்டு அவங்க ஜெயில முழுக்க முழுக்க ஐம்பது பேர் சென்னை வேலூர் சிறையில ஐம்பது பெண்கள் நாங்க இருந்தோம்னு சொல்றாங்க. ஐம்பது பெண்கள் இருந்தோம். சென்னையில இருந்து மட்டும் பதினைந்து பெண்கள் வேலூர் ஜெயில இருந்தோம். சென்னையில கொளுத்திட்டு பதினைந்து பெண்கள் வேலூர்ல இருந்தோம். மொத்த பெண்கள் ஐம்பது பேர் இருந்தோம். ஐம்பது பேரும் தண்டனை முடிகிற வரைக்கும் ஒற்றுமையாக இருந்தோம். நீங்க ஐம்பது பொண்ணுங்க ஒற்றுமையெல்லாம் வந்து இருக்கிறது சாத்தியமே கிடையாது. எந்த கருத்து வேறுபாடும் அவங்களுக்கு என்ன தெரியுங்களா? என்ன தெரியுங்களா? அவங்களே சமைச்சு சாப்பிட்டுக்கணும். அங்க கொடுக்குற ரேஷனை வச்சு அவங்களே சமைச்சு சாப்பிட்டுக்கணும். அப்ப யார் சமைக்கிறது, யார் பரிமாறுறது, யார் அந்த பாத்திரங்களை கழுவுறது, யார் காய்கறி அறியறது, இந்த எல்லா பிரச்சனைகளும் ஒரு சின்ன விஷயம் இல்லாம ஐம்பது பேர்களும் ஒற்றுமையாக எங்கள் தண்டனைகளை நாங்கள் அங்கே அனுபவித்தோம். அப்ப அவங்க சொல்றாங்க, இதுக்கு முன்னாடி நிறைய பெண்கள் போராட்டம் பண்ணிட்டு சில அமைப்புகள்ல இருந்து வந்திருக்காங்க, நிறைய ஆட்கள் வந்திருக்காங்க. ஆனா பெரியார் இயக்கத்திலிருந்து வந்த பெண்கள் மாதிரி இந்த சிறைத்துறையில எந்த ஒழுக்கக்கேடும் இல்லாம, எந்த முறை மீறலும் இல்லாம, எந்த விதமான அசம்பாவிதமும் இல்லாம முழுமையாக ஐம்பது பெண்களும் ஒன்றாக இருந்ததை இங்கேதான் நாங்கள் பார்க்கிறோம் என்று சிறை அதிகாரிகள் எங்களுக்கு சான்று கொடுத்தார்கள் அப்படின்னு மனோரஞ்சிதம் எழுது. மனோரஞ்சிதம் உள்ள இருக்கும் போதுதான் பாவலர் பாலசுந்தரத்தோட மகளும் மனைவியும் அவங்களோட இருக்காங்க. பாவலர் பாலசுந்தரம் யாருன்னு தெரியும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். பராசக்தி திரைப்படத்தினுடைய கதாசிரியர் அவர். பராசக்தி திரைப்படத்தினுடைய கதையை அவர் தான் எழுதினார். இந்த இயக்கத்திற்காக அவர் மிகப்பெரிய பேச்சாளர், ஒரே நேரத்தில் அழவும் சிரிக்கவும் வைக்கிற மிக முக்கியமான பேச்சாளர். எம் ஆர் ராதா கூட பெரியாருடைய போராட்டங்கள்ல குதிரையில போயிட்டு குதிரையில வலம் வருகிற ஒரு நான் மூன்று நான்கு பேர்ல பாலசுந்தரமும் ஒருத்தர். குடும்பமே இந்த இயக்கத்திற்காக போராடி, குடும்பமாக ஜெயில இருந்து, குடும்பமே வறுமையில வாடி, அவ்வளவு பெரிய ஸ்காலர், வறுமையில வாடி வாழ்க்கையில மிகப்பெரிய இழப்புகளை சந்திச்சு, ஆனாலும் இந்த சுயமரியாதை விடாமல் வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய அறிஞனுடைய மனைவியும் மகளும் உள்ள இருந்திருக்காங்க. மனைவியும் மகளும் ஒன்றாக போராட்டத்துல பங்கேற்று ஜெயிலுக்கு போறத அவங்க அனுமதிச்சிருக்காங்க. நண்பர்களே, இது எல்லாமே நமக்கான பாடங்கள், நமக்கான முன்மாதிரிகள், நமக்கான கேள்விகள். இது எல்லாமே தன் குடும்பத்தை ஒட்டுமொத்தமாக இந்த சமூகத்தினுடைய சுயமரியாதைக்காக, சமூகத்தில் இருக்கிற சாதி இழிவு நீக்குவதற்காக தன் குடும்பத்தை அர்ப்பணித்த போராளிகளுடைய வரலாறுகள் இப்படிதான் இருந்திருக்கிறது. இப்படி நூற்றுக்கணக்கான பெண்கள் உள்ள போயிருக்கிறாங்க, நூற்றுக்கணக்கான குழந்தைகள் உள்ளே இருந்திருக்கிறார்கள், பல குழந்தைகள் உள்ளே பிறந்திருக்கிறார்கள். இப்படி பல பெண்கள் வந்து இந்த போராட்டத்தில் பங்கேற்றது நீங்க வேற எங்கேயுமே பார்க்க முடியாது.
நான் சொன்ன இல்லைங்களா, விடுதலை போராட்டத்துல இந்த மாதிரி உள்ள போய் குழந்தை பெத்துக்கிட்டு மொத்த தண்டனை அனுபவிச்சு உள்ள இருந்தாங்க என்ற மன வைராக்கியத்தோடு உள்ள பெண்களை நீங்கள் ஒருவரை காட்ட முடியாது. இப்படி போவதற்கு அனுமதித்தார்கள் என்று ஒரு ஆண்களை காட்ட முடியாது. சுதந்திர போராட்டத்தை சும்மா பேசுவான் ஜான்சி ராணி, இவங்க அவங்க அப்படின்னு பேசுவான், அது வேற. இப்படி அடிப்படை இதுக்காக தன்னுடைய ஒண்ணுமே இல்லாத சூழல்ல தன் குடும்பத்தை குழந்தையை தூக்கிட்டு போய் உள்ள நின்னு இதற்காக போராடுவதும் அதை ஆண் அனுமதிப்பதும் அனுமதித்த அதை அது அந்த பெண்ணினுடைய தனிப்பட்ட உரிமை என்கிற புரிதலோடு இருந்தது என்பது இந்த இயக்கம் இந்த மண்ணுக்கு தந்திருக்கிற மிக முக்கியமான பாடம் நண்பர்கள்.